Tiruchendur அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச திருநாளன்று சுவாமி தரிசனம் செய்வதற்காக பாத யாத்திரை பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு கோவிந்தம்மாள் ஆதித்தனார் மகளிர் கல்லூரி மாணவிகளின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருச்செந்தூர் வஉசி நற்பணி மன்றம் சார்பாக 101 பொங்கல் பானையிட்டு அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச திருநாளன்று சுவாமி தரிசனம் செய்வதற்காக பாத யாத்திரை பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். தமிழ் கடவுள் முருகனின் முக்கிய திருவிழாவான தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஜனவரி 25ஆம் தேதி அதிகாலை 1 மணிக்கு நடை திறக்கப்பட்டு 1:30 மணிக்கு விஸ்வரூப தரிசனம், 5 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், காலை 7:30 மணிக்கு தீர்த்தவாரி, காலை 10 மணிக்கு உச்சிக்கால அபிஷேகம், உச்சிக்கால தீபாராதனை முடிந்த பிறகு சுவாமி அலைவாயுகந்தன் பெருமான் வடக்கு ரத வீதியில் உள்ள தைப்பூச மண்டபத்திற்கு எழுந்தருளுகிறார். அங்கு சுவாமிக்கு அபிஷேக அலங்காரம் நடைபெறுகிறது. தொடர்ந்து சுவாமி தனி தங்க மயில் வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து திருக்கோவில் செல்கிறார். தைப்பூச திருவிழாவன்று முருகப்பெருமானை வழிபடுவதற்காக ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த பக்தர்கள் விரதம் இருந்து மாலை அணிந்து வேல்குத்தியும் காவடி எடுத்தும் வந்த வண்ணம் உள்ளனர். இதனால் திருச்செந்தூரில் எங்கும் பக்தர்கள் கூட்டமாக காணப்படுகிறது. விழா ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு தலைவர் அருள்முருகன், இணை ஆணையர் கார்த்திக், அறங்காவலர்கள் அனிதா குமரன், கணேசன், ராமதாஸ், செந்தில் முருகன் உள்ளிட்டோர் செய்துள்ளனர்.
22 வருஷமும் மாலை போட்டிருக்கோம். எங்கள் ஊர் புங்கம்பட்டி. திருச்செந்தூர் பாத யாத்திரை குழு நடத்தி வந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு இது வரைக்கும் வேண்டுதல் வர எல்லா வரமும் தந்துக்கிட்டு தான் இருக்காரு. வருஷம் வருஷம் நாங்கள் பாத யாத்திரை நடந்து வந்துட்டு தான் இருக்கோம். எல்லா மக்களும் நல்லா தான் இருக்காங்க. இது வரைக்கும் யாருமே குறை கிடையாது. வருஷம் வருஷம் நாங்கள் ஒரு 110 பேர் 120 பேர்கிட்ட வந்துட்டு இருக்கோம்.
நாங்கள் இதுவரை வருஷம் வருஷம் கரெக்டாக பாத யாத்திரை வந்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வரும்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 10 பேர் தான் வந்தோம். இப்போ நாங்கள் 120 பேர் வந்துக்கிட்டு இருக்கோம்.
விருதுநகர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோங்க. ராஜபாளையம் மாவட்டம் தாலுகா ஐயன் குளங்கொண்டம் கிராமம். அங்கேருந்து ஒரு 50 சாமி வந்திருக்கோம். வந்து இங்கே வருஷம் வருஷம் நாங்கள் வருஷமாக ஒரு 35 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம் சாமி. 35 வருஷத்தில் வந்ததுலேருந்து இந்த வருஷம் அதிகம் கூட்டம். அதிகம் கூட்டத்தில் வந்து எங்களால் ஒரு ஓரத்தில் தான் இடம் கிடச்சிச்சு சமைக்கிறதுக்கு. ரோட்டில் வச்சு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வேறு இடம் எங்களுக்கு எந்த இடத்துலையும் கூட்டத்தில் தரிசனத்துக்கு கிடைக்கல. அதனால் ஐயாவை போய் பார்த்து நல்லா தரிசனத்தோடு நல்லா வேண்டிக்கிட்டு தைப்பூசம் வியாழக்கிழமை சிறப்பாக நல்லா நடக்கும். வியாழக்கிழமை வந்து யாருக்கும் அமையாது. அந்த ஏதாவது ஒரு வருஷத்தில் தான் வரோம். அது இந்த வருஷத்தில் தான் வேலைக்கிழமை வந்திருக்கு. இந்த வியாழக்கிழமை வந்து தைப்பூசம் ரொம்ப சிறப்பாக நல்லா இருக்கும். மக்களுக்கெல்லாம் நல்லா முருகர் தரிசனம் கொடுப்பார். வந்த மக்களுக்கு பூரா. ஆனால் கூட்டத்திலோட நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரொம்ப இது பண்ணுறோம். இடம் கிடைக்காம, தண்ணி கிடைக்காம, ஒன்றும் கிடைக்காம, கொஞ்சம் குடிய நீரெல்லாம் கிடைக்காம ரொம்ப பிரச்சனை, ரொம்ப கஷ்டப்படுறோம். அதெல்லாம் அடுத்த வருஷம் வரும்போது அந்த குடிதண்ணி பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் வழிபோக்கெல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு சலுகை செய்யணும். ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. இது நம்ம பாத யாத்திரை நடந்து வரும்போது ரொம்ப மோசமாக இருக்குது ரோடு. குறும்பூர் பக்கம்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. சாமியெல்லாம் ரொம்ப சிறப்பாக அந்த ஓட்டம் கஷ்டப்பட்டாங்க. குறும்பூர் பக்கம்லாம் அதிகமாக ரோடு கான்ட்ராக்டர் எடுத்தவங்க பூரா ரொம்ப மேடு பள்ளம் பூரா பாலம் பூரா தொங்கிக்கிட்டு இருக்குது. எதுவுமே பாதுகாப்பு கிடையாது. அதனால் அடுத்த ஆண்டு வரும்போது எல்லா சிறப்பும் நல்லபடியாக செஞ்சு கொடுக்க எங்களுக்கு வேண்டுதலுக்கு இந்த முருகரை வேண்டி பண்ணி கேட்டுக்கிறோம்.
தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு கோவிந்தம்மாள் ஆதித்தனார் மகளிர் கல்லூரி மாணவிகளின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருச்செந்தூர் கோவிந்தம்மாள் ஆதித்தனார் மகளிர் கல்லூரியின் தேர்தல் கல்வி குழு, நாட்டு நலப்பணித்திட்ட அணிகள் 49, 50 மற்றும் திருச்செந்தூர் தேர்தல் குழுவினரோடு இணைந்து திருச்செந்தூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இருந்து ரத வீதியினை சுற்றி தேர்தல் விழிப்புணர்வு ஊர்வலத்தினை நடத்தியது. கல்லூரி முதல்வர் முனைவர் ஜெயந்தியின் வழிகாட்டுதலின்படி நடைபெற்ற இந்த ஊர்வலத்தினை திருச்செந்தூர் தேர்தல் வட்டாட்சியர் வாமனன் துவக்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தேர்தல் துணை வட்டாட்சியர் கண்ணன் அவர்களும், கிராம நிர்வாக அலுவலர்கள் செல்வலிங்கம் மற்றும் மணிகண்டன், கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர்கள் முனைவர் ஜான்சிராணி, முனைவர் சாந்தா, முனைவர் ஷீலா ஜெபஸ்டா ஆகியோர் கலந்து கொண்டனர். 200க்கும் மேற்பட்ட நாட்டு நலப்பணித்திட்ட மாணவிகள் ஊர்வலத்தில் கலந்து கொண்டு தேர்தல் விழிப்புணர்வு வாசகங்கள் பொருத்தப்பட்ட பதாகைகள் வழி வாக்களிப்பதன் அவசியம் குறித்தும் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
திருச்செந்தூர் வஉசி நற்பணி மன்றம் சார்பாக 101 பொங்கல் பானை இட்டு அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு. திருச்செந்தூர் வஉசி தெருவில் உள்ள ஓம் சக்தி சந்தன மாரியம்மன் திருக்கோவில் ஆண்டுதோறும் பொங்கல் திருவிழா கொண்டாடுவது வழக்கம். இதனை முன்னிட்டு வஉசி நற்பணி மன்றம் சார்பாக 3வது ஆண்டாக கோவில் வளாகத்தில் சிறப்பாக கொண்டாடினர். பின்பு ஊர் பொதுமக்கள் 101 பொங்கல் பானை கரும்புகள் வைத்து பாரம்பரிய உடைகள் அணிந்து பொங்கலோ பொங்கல் என்று கூறி பொங்கலிட்டு மகிழ்ந்தனர். பின்பு அம்மனுக்கு புஷ்பாஞ்சலி சிறப்பு பூஜை நடைபெற்று அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் குக்கர் வழங்கப்பட்டது. மேலும் குலுக்கல் முறையில் 2 நபர்களுக்கு சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இதில் தலைவர் சுகுமார், செயலாளர் ராமன், பொருளாளர் காளிராஜ் மற்றும் வஉசி இளைஞர் நற்பணி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தமிழர் திருநாள் பொங்கல் திருநாளை முன்னிட்டு தை மாதம் செவ்வாய்க்கிழமை வஉசி திரு சந்தனமாரியம்மன் கோவிலுக்கு பொங்கல் விழா நாங்கள் ஏற்பாடு செய்வோம். எப்போதும் ஆண்டுதோறும் 101 பொங்கல் வைத்து அம்மனுக்கு கரும்பு அலங்காரம், புஷ்பாஞ்சலி எல்லாம் ஏற்பாடு பண்ணுவோம். எங்கள் திரு இளைஞர்கள், வஉசி திரு இளைஞர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த விழாவை நடத்துறது வழக்கம். இந்த ஆண்டு மூன்றாம் ஆண்டு இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இப்போ இந்த பொங்கல் விட்டதுக்கப்புறம் அம்மனுக்கு புஷ்பாஞ்சலி நடக்கும். புஷ்பாஞ்சலி நடந்தவுடனே பொங்கல் விட்ட அனைத்து பெண்களுக்கும் வஉசி இளைஞர் மன்றத்தின் சார்பாக நண்பர் தொழிலதிபர் ஆனந்த ராமநாதன் அவர்களுடைய சன்ஸை வந்து எல்லாத்துக்கும் ஒவ்வொரு குக்கர் பரிசு கொடுத்துருக்கிறாரு. அதை கொடுப்போம். ஆண்டுதோறும் இந்த விழா நடத்தப்படும். தை தமிழர் திருநாள் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வரும் முதல் செவ்வாய்க்கிழமை இந்த நிகழ்ச்சி வஉசி தெரு இளைஞர்களால் நடத்தப்படும் நிகழ்ச்சி. இது ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த விழாவை நியூஸ் போட வந்த எங்கள் அருமை AMN TV இந்த வஉசி இளைஞர் மன்றத்தின் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆத்தூர் பேரூராட்சியில் தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு உறுதிமொழி ஏற்றப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர் தேர்வுநிலை பேரூராட்சி அலுவலக வளாகத்தில் வைத்து தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு பேரூராட்சி மன்ற தலைவர் கமால்தீன் தலைமையில் உறுதிமொழி ஏற்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பேரூராட்சி மன்ற செயல் அலுவலர் முருகன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பேரூராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள், பேரூராட்சி அலுவலக ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீதான சொத்து குவிப்பு வழக்கு விசாரணையை பிப்ரவரி 16ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து தூத்துக்குடி மாவட்ட நீதிமன்ற பொறுப்பு நீதிபதி சுவாமிநாதன் உத்தரவு. 2006ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி காலத்தில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் வருமானத்திற்கு அதிகமாக 4 கோடியே 90 லட்சம் ரூபாய் சொத்து சேர்த்ததாக லஞ்சம் ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு விசாரணை தூத்துக்குடி மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், அவரது மனைவி, மகன்கள், சகோதரர்கள் உட்பட 7 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு 2001ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி முதல் 2006ஆம் ஆண்டு 31ஆம் தேதி மார்ச் வரையிலான காலகட்டத்தில் அனிதா மற்றும் அவர் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் வாங்கப்பட்டு 6.50 கோடி ரூபாய் மதிப்புள்ள 160 ஏக்கர் நிலம் உள்ளிட்ட 18 சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியது. இந்த வழக்கை தூத்துக்குடி முதன்மை மாவட்ட நீதிமன்ற நீதிபதி செல்வம் விசாரணை நடத்தி வருகிறார்.